எல்லோருக்கும் வணக்கம். Welcome to foodma samayal. இன்றைக்கி foodma samayalல என்ன recipe னா, கருப்பட்டியும் கோதுமை மாவையும் பயன்படுத்தி ஒரு இனிப்பு அப்பம் செய்முறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் easy ஆகவும் செஞ்சிடலாம். ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். சின்ன சின்ன விஷயத்தை நுணுக்கத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பலகாரம் பண்ணும்போது ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்ம பண்ணிடலாம். அது மாதிரி கருப்பட்டியில் பண்ணுறதுனால உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், ஒன்றுமே பண்ணாது, ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம இதில் அரை கப்பளவு கருப்பட்டி எடுத்திருந்தோம். கால் கப்பளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு மிதமான தீயில ஒரு மூணு நாலு நிமிஷம் வந்து இந்த மாதிரி வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சாவே போதும், எந்த பக்குவமும் தேவையில்லை. இப்போ நமக்கு கருப்பட்டி பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வச்சிடலாம், ஆறட்டும். அடுத்து அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சைஸு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் பாதி கூட சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த அப்பம் செய்யும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இந்த வாழைப்பழம் சேர்த்து பண்ணும்போது. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய், ஒரு ஏலக்காய் கல்லில் இடிச்சிட்டு அந்த விதைகள் மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். ஒரு சிட்டிகை அளவு உப்பு. கோதுமை மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு கோதுமை மாவு, அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு உள்ள கப்பு சைஸில் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப் அளவு கருப்பட்டி, கால் கப் அளவு தண்ணி, இதுதான் அளவு பார்த்துக்கோங்க. மாவை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் ஏற்கனவே வச்சுருந்த இந்த கருப்பட்டி பாகை வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. அடுத்து அரை கப்பளவு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் திப்பிகள் இல்லாமல் கைவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அப்பம் வந்து நல்லா குண்டு குண்டாக ரவுண்டு சைஸில் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்க்கும் போது நமக்கு இந்த இனிப்பு அப்பம் வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும். திரும்பவும் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து மாவை கரைச்சிக்கலாம். தண்ணியோட அளவு நான் இன்னைக்கு நூற்றி எண்பது எம்எல் அளவு தண்ணி சேர்த்துருந்தேன். நீங்கள் முன்ன பின்ன இருக்கலாம், ஏன்னா கோதுமை மாவுக்கு ஏற்றது போல தான் தண்ணி வந்து மாவு குடிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியோட அளவை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி சொல்ல முடியாது. இது போல் விஸ்கு வச்சு மாவை கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். பலகாரம் செய்யும்போது எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப கம்மியாகவும் இருந்துடக்கூடாது, அதிகமாகவும் இருந்துடக்கூடாது. கம்மியாக இருந்துச்சுன்னா பலகாரம் சொத சொதன்னு எண்ணெயை குடிச்சிரும். அதிகமாக இருந்துச்சுன்னா பலகாரம் மேலே மட்டும் கலராயிரும், உள்ளே வேகாமல் மாவாக இருக்கும். அது போல் எண்ணெய்க்கு பக்கத்தில் வச்சு ஊற்றுனீங்கன்னா நல்லா குண்டு குண்டாக ஃப்ளஃபியாக நமக்கு அப்பம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த அளவுகளில் foodma சமையலோட recipe எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.